வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். முதல்ல இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இனிய மகிழ்ச்சிகரமான புத்தாண்டா இந்த புத்தாண்டு அமைய வேண்டிக்கிறேன், பரமேஸ்வரனை வேண்டிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா உலகத்திலேயே அதி உன்னதமான கடவுள் யாரு அப்படின்னா சிவன். எது கேட்டாலும் தரக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா அதுவும் சிவன். இப்ப நிறைய பேர் வந்து பாருங்க, இந்த வருடம் இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயும் சொன்னாங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜோதிடர்கள் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர்னால வந்து சென்னை எழியும் அது இது அதில் வந்து ஒரு விதத்துல உண்மை அப்படின்றது இருக்கு அப்படின்னாலும் நம்ம இறை வழிபாடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அத்துணையும் மாத்துங்க. அப்ப ஒவ்வொருத்தரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை நேரங்கள்ல வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் அப்படின்றது உங்களுக்கு பாராயணம் பண்ண முடியும்னா பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா டேப்ல போட்டு விடுங்க. ஏன் அப்படின்னா இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தினோட ஒரு பெருமையை நான் சொல்லல, காஞ்சி மகாபெரியவா சொல்லியிருக்கா. எப்பெல்லாம் உலகம் சேமமா இருக்கணும், உலகத்துக்கு அழிவு ஏதோ ஒரு ரூபத்துல வருது அப்படின்னு தோணுதோ அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் வீட்டுல ஒலிக்க விடுங்க, இல்ல பாராயணம் பண்ணுங்க, எல்லாமே ரொம்ப நல்லபடியா நடக்கும் அப்படின்னு பெரியவா சொன்ன வார்த்தையை யாரும் மறந்துடாதீங்க. முடியும் அப்படின்னா நீங்க படிங்க, இல்லைன்னா வந்து டேப் போட்டு விடுங்க, சரிங்களா? சரி, இந்த ஆஹ் புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடிங்க இந்த புத்தாண்டுல வந்து பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பெயர்ச்சி வருதுங்க. கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு சஞ்சரிக்க போறார் சனி பகவான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மே மாசம் பதினாலு குரு பெயர்ச்சி. ரிஷபம், ரிஷபத்துல ஜென்ம குருவா இருக்கிறவரு மிதுனத்துக்கு சஞ்சரிக்க போறாரு, மிதுனத்துக்கு ஜென்ம குருவா போறாரு. மே மாசம் பதினெட்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கும்பத்துக்கும் கேது வந்து சிம்மத்துக்கும் போறாரு. அது இல்லாம மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே மாசம் பதினெட்டு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சனியும் ராகுவும் ஏறக்குறைய ஐம்பது நாள் வந்து பாத்தீங்கன்னா மீனத்துல ஒரு சேர சஞ்சரிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் ரீசன் நிறைய ஜோதிடர்கள் சொல்றது. ஸோ அத்துணையும் வந்து பாத்தீங்கன்னா மாறும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் நம்ம வீட்டுல போடுறது மூலியமா. சரி, இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் ஆஹ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடிங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கவங்க நாங்க எங்க சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹைன்னு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். வரிசையா பாருங்க, நம்ம இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப என்ன ராசியை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா Viruchigam rasi அன்பர்கள் உங்களை பத்தி தான் சொல்ல போறோம். பொதுவா விருச்சிகம் அப்படின்னாலே செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டி, சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய ராசி Viruchigam rasi. Viruchigam ராசியை பத்தி பொதுவா சொல்லணும் அப்படின்னா ஆளுமை அப்படின்றது ஜாஸ்தி இருக்கும். ஸ்கார்பியன்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ராத்திரி ரொம்ப பிடிக்கும், ராத்திரி நல்லா சுத்துறது ரொம்ப பிடிக்கும்.
எல்லாரும் சுத்தும் போது இவங்களுக்கு பிடிக்காது. தனிமை, ராத்திரி, அதே மாதிரி அந்த சில் காத்து, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். பொதுவாகவே ஸ்கார்பியன்ஸை பற்றி சொல்லணும் அப்படின்னா இவங்களோட ஒர்க் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாஸில் தான் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டாக்டராக இருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்ல இருப்பாங்க. அப்போ பெருசாக வந்து மக்கள் நடமாட்டம் அப்படின்றது இருக்காது. அவங்க பிணவரையில தான் அவங்களோட வேலை இருக்கும். அதே மாதிரி பாருங்க, ஒரு பேங்க்ல ஒர்க் பண்றாங்க அப்படின்னா லீகல் டிபார்ட்மெண்ட்ல இருப்பாங்க. ஸோ அவங்க டாக்குமெண்ட்ஸ், அந்த லீகல் டிபார்ட்மெண்ட் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா, டேரெக்டாக வந்து உள்ளே போயிட முடியாது. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேருக்கு தெரிகிற மாதிரி அவங்க டாக்டர்னு தெரியும், ஆனால் வந்து பேஷண்ட்டை பார்க்க மாட்டாங்க, எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அதெல்லாம் தெரியாது. அப்புறம் பார்த்தா அவங்க ஃபோரன்சிக்காக இருப்பாங்க. இல்லைன்னா ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் ஒரு சைக்காட்ரிக் விங்கில் இருப்பாங்க. பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காட்ரிக் விங்கில் இருக்கவங்க ரொம்ப கம்மி தான். இந்த ஃபோரன்சிக் இந்த மாதிரி ஹிடன் ஏரியாஸில் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கார்பியன்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஆளுமையான பர்சனாலிட்டிஸ். என்ன மென்டலி ஸ்டேபிளாக இருக்க மாட்டாங்க. இவங்களோட மைண்டு தான் இவங்களோட ஒரு பெரிய ட்ராபேக் அப்படின்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு ஒரு விஷயத்த பக்காவாக பிளான் பண்ணுவாங்க, இது செய்யணும் அப்படின்னு சாலிடாக நூற்றுக்கு லட்சம் பர்சன்ட் முடிவு பண்ணுவாங்க. நாளை கழிச்சு அந்த விஷயம் வேண்டாம், விடு, செய்ய வேண்டாம், பார்த்துக்கலாம் அப்படின்வாங்க. இந்த பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் ஆ ஓகே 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 பார்த்துக்கலாம் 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 அப்படின்ற கேரக்டரை அவங்க மாற்றிட்டு மைண்டை ரொம்ப ஸ்டேபிளாக வச்சாங்க அப்படின்னா விருச்சிகத்தை அடிச்சுக்கிறதுக்கு எந்த ராசியும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாக வந்து பாருங்க, ஜென்ரலாக வந்து ஜோதிடத்தில் ஒரு விஷயம் உண்டு. என்ன அப்படின்னா அதுக்கு பெருசாக ப்ரூஃப் கிடையாது. இந்த ராகு கேது வந்து உச்சமடையக்கூடிய ராசி விருச்சிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பெருசாக வந்து ப்ரூஃப் கிடையாது. அதே நீச்சமடையக்கூடிய ராசி ரிஷபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஆனா அது வந்து பெருசா ப்ரூஃப் இல்லை அப்படின்னாலும் அவங்களோட பிஹேவியர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் தோணும். ஓ, ராகு கேது உச்சமடைஞ்சிருக்க ராசி மாதிரி தான் இருக்குமாட்டம் இருக்கு, ஆஹ் நிறைய ஜோதிஷ் வந்து சொல்றது உண்மைதானாட்டம் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணும். அதே மாதிரி ரிஷபம் எப்ப பாரு ஏதாவது ஒரு சஞ்சலத்துல இருந்துட்டே இருக்கும்போது ரிஷபத்துக்கும் அப்படிதான் இருக்குமாட்டம் இருக்கு அப்படின்னு தோணும். எனிவே அது சொல்றதை சொல்லிட்டேன், ஆனா அதுக்கு பெருசா ப்ரூஃப் கிடையாது. சரி, அப்படிப்பட்ட ஆஹ் விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதுல இம்பாக்ட் யாரு? சனி பகவான், விதி கிரகம் இல்லையா? சனி பகவான் எங்க இருக்காரு அப்படின்னா அஞ்சாம் பாவம். உங்களுக்கு அஞ்சாம் வீடு மீனம். அப்ப உங்களுக்கு என்ன வந்து உட்கார்றாருன்னா பஞ்சம சனியா வந்து உட்கார்றாரு. பஞ்சம சனியா வந்து உட்கார்றதுனால என்ன ஆகும்னா விருச்சிகத்துக்கு அதிசயமா ஒண்ணு நடக்கும். என்ன அப்படின்னா மன நிறைவு, மன சந்தோஷம், பயம், எப்ப பாரு ஒரு இனம் புரியாத பயம், குழப்பம், ஒரு மைண்ட் வந்து ஒரு ஃப்ரீயாவே இருக்காது, மைண்டு சாட்டிஸ்ஃபேக்ஷனாவே இருக்காது. மன நிம்மதிக்காக எப்பயுமே விருச்சிகம் அலைஞ்சிட்டே இருக்கும். அந்த மன நிம்மதி, மன நிறைவு, மன சந்தோஷம் அப்படின்றது கிடைக்குங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய கிரெடிட்ஸ் கிடைக்கும், நிறைய கிரெடிட்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி விருச்சிகம் அதிக டேலண்டடான பர்சனாலிட்டிஸா இருந்தாலும் அவங்களோட டேலண்ட் வந்து பாத்தீங்கன்னா நாலு பேர் அங்கீகாரம் பண்ணவே மாட்டாங்க. அவங்க சாதனை படைக்கிறதுக்கு எல்லா விஷயத்துக்கும் கிட்ட போயிடுவாங்க. ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அவங்களோட சாதனை, அவங்க இப்போ வந்து ஓடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணம் உதாரணத்துக்கு சொல்றேன், குடு குடு குடுன்னு ஓடுறாங்கன்னா ஒரே ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல பின்னாடி வரவங்க முன்னாடி போயிடுவாங்க. இவங்களுக்கு அந்த கிரெடிட் அப்படின்றது கிடைக்காது. ஆனா விருச்சிகம், இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு சாதனைக்கான காலம். ஒரு வருஷமே இல்லைங்க, இந்த ரெ- ரெண்டரை வருஷமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க சாதிப்பீங்க, சாதிக்கிறதுக்கான காலம் அப்படின்னு சொல்லலாம். சாதனை படைப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இதை நம்ம ஒரு வரலாற்று சான்றோட வச்சு சொல்லலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், துரோணாச்சாரியார் இருந்தாரு. துரோணாச்சாரியார் கிட்ட தான் வந்து பாத்தீங்கன்னா பாண்டவர்களும் கௌரவர்களும் சீடர்களா இருந்தாங்க. ஒரு முறை ஆஹ் கௌரவர்கள் என்ன சொல்றாங்க, முக்கியமா துரியோதனன் என்ன சொல்றான், அஸ்வத்தாமனே சொல்றான், நீங்க அர்ஜுனனுக்கு தான் அதிக ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறீங்க, அதிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, எல்லா சீடர்களையும் ஒரே மாதிரி நீங்க ட்ரீட் பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு துரோணாச்சாரியார் கிட்ட சொல்லும் போது துரோணாச்சாரியார் என்ன சொல்லுவாரு, சரி அப்படியே நான் வந்து அர்ஜுனனை ஒதுக்கி வச்சு உங்களுக்கு ஒரு பாடம் கத்து கொடுக்குறேன். அர்ஜுனன் வந்து அவனுக்கு நான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறேன்னா அவன் வந்து ஆஹ் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவனா இருக்கிறான். அவன் வந்து அவனுக்குன்னு தனி திறமையினால அவன் முன்னிக்கிறானே தவிர நாம் கொடுக்குற ப்ரிஃபரன்ஸ்னால இல்லை அப்படின்னு எவ்வளவோ சொல்லி அவங்க கேட்கல. சரி இதை நம்ம ஒரு எடுத்துக்காட்டோடவே உங்களுக்கு செய்யறேன் அப்படின்னு சொல்லுவாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வத்தாமனும் கௌரவர்களும் ஒத்துக்கிறாங்க, முக்கியமா துரியோதனன் ஒத்துக்கிறான். அப்ப என்ன பண்றாரு, ஒரு ஒரு புதுசா ஒரு பாடம், ஒரு குருவியை வந்து அதை வந்து இலக்கா வச்சு அந்த குருவியை வந்து பாத்தீங்கன்னா அம்பு எய்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் இலக்கா வைக்கிறாரு. இலக்கா வைக்கும் போது பாடத்தை சொல்லி கொடுக்கணும், எப்படி அம்பு எய்தணும் அப்படின்னு சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கும் போது அர்ஜுனன் எல்லார விட உன்னிச்சு கவனிக்கிறான். பொதுவா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, வில்லுக்கு விஜயன் அப்படிம்பாங்க. உன்னிச்சு கவனிக்கிறான். அப்ப ஆஹ் துரோணாச்சாரியார் என்ன சொல்றாரு, அர்ஜுனா போய் ஆசிரமத்துல போயிட்டு குடில்ல போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்றாரு. அப்ப அர்ஜுனன் என்ன சொல்ற, குருவே இந்த பாடம் முடிஞ்ச உடனே போட்டோமா அப்படின்னு கேட்கிறான். இல்ல அப்படின்னு உடனே சரி குருவேன்னு ஓடுறான். குடு குடு குடுன்னு ஓடி போறான். தண்ணி எடுத்துன்னு வரத்துக்குள்ள அந்த பாடத்தை துரோணாச்சாரியார் முடிச்சிடுறாரு. முடிச்சுட்டு ஒவ்வொருத்தவங்களையும் அந்த குருவிகள், அங்க இருக்கிற குருவிகள் நிறைய குருவிகள் கூட்டம் இருக்கு, ஒவ்வொரு குருவியா நீங்க வந்து ஆஹ் இது வைங்க, குறி வைங்க அப்படின்றாரு. அதாவது துரோணாச்சாரியார் குருவின்னு சொல்லல, துரோணாச்சாரியார் என்ன சொல்றாரு, அந்த மரத்துல உனக்கு என்ன தெரியுது அதை குறி வச்சு அதை கீழே தள்ளுன்றார். அப்போ ஒவ்வொருத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கிளை தெரியுது, கிளையை குறி வச்சு கீழே உடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பூ இலை இப்படி எல்லாம் செய்யறாங்க. அப்ப அர்ஜுனன் வர, அர்ஜுனன் வந்து குருவே நான் வந்து அம்பு எய்துறேன் அப்படின்னும் போது துரியோதனன் சொல்றான், இந்த பாடம் நடத்தும் போதே நீ இல்ல, நீ என்ன சொல்லி அம்பு எய்துவ, என்னென்ன வித்தைகள் குரு சொல்லி கொடுத்தாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது அர்ஜுனன் எனக்கு தெரியாது, ஆனாலும் நான் வந்து அம்பு எய்த முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்லுவான். சரி துரோணாச்சாரியார் சொல்லுவாரு, சரி செய்யி அப்படின்னும் போது அர்ஜுனன் குறி வைக்கிறான். அப்ப துரோணாச்சாரியார் கேட்கிறாரு, என்ன குறி வைக்கிற அப்படின்றாரு. குருவி, குருவியை குறி வைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனன் கேட்கிறான். அவன் என்ன பண்றான், குருவியினோட கண்ணை குறி வச்சு கண்ணை குத்துவான், கண்ணுல அம்பு எய்துவான். புரியுதுங்களா? அப்ப துரோணாச்சாரியார் சொல்லுவாரு, பாடம் கத்துக்குன உங்களுக்கு குருவி தெரியுது, காக்கா தெரியுது, ஆனா யாரும் அந்த குருவியை கூட வீழ்த்தல. இலை தெரியுது, கிளை தெரியுது, இப்படி நிறைய விஷயத்த நீங்க காமிச்சிங்க. ஆனா குருவி குருவினோட கண்ணை பாடமே கத்துக்காத அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணா, அவன் வந்து கண்ணை வந்து டார்கெட் பண்ணி அந்த அம்பை எய்துனா. இப்ப இது வந்து நான் அவனுக்கு முன்னுரிமை கொடுக்குறேன்னு தெரியுதா, இல்ல அது அவனோட ஒரு புத்திசாலித்தனம், அவனோட டெடிகேஷன் அப்படின்றது தெரியுதா அப்படின்னு கேட்பாரு. அப்ப எல்லாருமே தலை குனிவாங்க. அந்த மாதிரி விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு குருவின குருவினோட கண்ணை ஃபோக்கஸ் பண்ற அளவுக்கு அவ்வளோ டேலண்டட் பர்சனாலிட்டிஸ். உங்களோட டேலண்ட் தெரிஞ்சு நீங்க சாதனை புரியக்கூடிய காலம் இந்த காலம் அப்படின்ற புரியுதா? உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக நான் ஒரு பெரிய புராதன கதையெல்லாம் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்றேன். சரி, ஓகே. எனிவே இந்த பஞ்சம சதி, இந்த பஞ்சம சனி இந்த மாதிரி நற்பலன்களை உங்களுக்கு கொடுப்பார். அதாவது மாலை, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, ஒரு சின்ன அளவுலையாவது ஒரு மாலை, மரியாதை, ஒரு கிரீடம் அப்படின்றது விருச்சிகத்துக்கு உண்டு. ஜாதக ரீதியா சனி பகவான் நல்லா இருந்தா சரி, சரிங்களா? சரி, அதுக்கடுத்து வந்து பாருங்க, கொஞ்ச நாளாவே வழக்கு, நிறைய வழக்கு அப்படின்றது ஓடிட்டு இருக்குது விருச்சிகத்துக்கு. நிறைய அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாட் வாங்கியிருக்காங்க, அந்த ஃப்ளாட்ல வில்லங்கோ, ஒரு விவசாய நிலம் வாங்குனீங்க, அந்த விவசாய நிலங்கள் நிலத்துல வில்லங்கோ, ஒரு சொத்து வாங்குனீங்க, அந்த சொத்துல வில்லங்கோ, அதனால கோர்ட்டு கேஸ் அலையறீங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் ஃபேவரா வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் சனியினோட பார்வை ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே சார்ட் அவுட் ஆகுங்க. ஓகேங்களா? நல்ல வசதி வாய்ப்பு, பொருளாதார மேன்மை, சொல்வாக்கு செல்வாக்கு அதிகமாகும். அடுத்து சனி பகவான் ஏழாம் பாவத்தை பார்க்கிறார். கலத்திரஸ்தானத்துல பஞ்சம சனியா வந்து கலத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பத்துல ஒற்றுமை, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள அந்யோன்யம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு சந்தோஷம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரிவினை, ஒரு மனஸ்தாபம், ஒரு மனசஞ்சலம் இதெல்லாம் இருந்துச்சு பாத்தீங்களா, இதெல்லாமே மாறும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் சனி பகவான் பஞ்சம சனியா இருந்து பதினோராம் பாவத்தை பார்க்கிறார். லாபஸ்தானத்தை சனி பார்க்கிறார். பொதுவா லாபஸ்தானத்தை சனி பார்க்கும்போது நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிறைய நல்லா உழைச்சி நிறைய லாபம் அப்படின்றது சம்பாதிப்போம். அந்த சம்பாதிக்கிற லாபத்துல நம்ம சொத்து ஏதாவது வாங்குறோம் அப்படின்னா ஸ்திர சொத்தா இருக்கும். நம்ம வம்சத்தினருக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி ஓரளவுக்கு ஜாதகத்தை நல்லா இருந்தா கூட போதும், வம்ச வம்சமா வம்ச வம்சமா அந்த சொத்து அப்படின்றது தொடரும், நிலைக்கும். அப்ப அந்த ஸ்திர சொத்தை சம்பாதிக்கக்கூடிய பாக்கியம், ஸ்திர சொத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியம் லாபஸ்தானத்துல சனியினோட பார்வை கொடுக்கும். புரியுதுங்களா? சரி, இப்போ வந்து பாருங்க, அடுத்து குரு பகவானோட இம்பாக்ட் அப்படின்றது இருக்கு பாத்தீங்களா. குரு பகவான் எட்டாம் பாவம், அஷ்டம் குரு. அஷ்டம் குரு அப்படின்றது எப்படின்னா பெருசா பயப்பட வேண்டாம். அவர் ரொம்ப அசிங்கப்படுத்துவார், அவமானப்படுத்துவார், எட்டாம் பாவத்துல தனிச்சு பாப்பா நிக்கிறா இப்படிலாம் பல பேர் சொல்லுவாங்க. ஆனா அப்படி கிடையாது. இது எப்படி இருக்கும் அஷ்டம் குருன்னா, ஒரு நாலு மாசம் சூப்பரா இருக்கும், ரெண்டு மாசம் ஆவரேஜா போகும், ஒரு மாசம் ரொம்ப டல்லா போகும். அது வந்து பாருங்க, நாங்க பொது பலன் சொல்லுவோம் மாதம் மாதம். இந்த பொது பலன்ல குரு இப்படி நல்லா இருக்குல்ல, செய்ய வேண்டாம், இந்தந்த விஷயத்த செய்யாதீங்க அப்படின் போது செய்யாதீங்க. குரு ஓகே, சனி கேது ராகு எல்லாமே ஓகே, நீங்க இப்ப செய்யுங்க அப்படின் போது செஞ்சிடுங்க. புரியுதுங்களா? ஜென்ரலா மாசம் மாசம் பொது பலன் பார்த்தீங்கன்னா மட்டும் போதும், அதை வச்சு ஓவர் கம் பண்ணிக்கலாம், கவலைப்பட வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ராகு கேது. ராகு பகவான் நாலாம் பாவம். நாலாம் பாவத்து ராகு பண்ணு என்ன பண்ணுவாரு அப்படின்னா சுகதாயார் ஸ்தானம். அப்ப நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு விட்டுட்டு நம்ம உழைக்கிற மாதிரி இருக்கும். அது உழைக்கிறது எப்பயுமே நல்லதுதான், அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி உங்க அம்மா இருக்காங்க அப்படின்னா விருச்சிக ராசினோட அம்மாவுக்கு நிறைய உடல்நிலை உபாதைகள் அப்படின்றது ஏற்படும். அவங்க ரொம்ப நல்ல ராசியா இருந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க விருச்சிகம், உங்க அம்மா ரிஷபமா இருக்காங்க அப்படின்னா அது பிரச்சனை இல்லை. உங்க அம்மாவும் வந்து பெருசா வந்து சிம்மமா இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு அது வந்து கொஞ்சம் எரியிற விளக்குல என்ன மாதிரி, என்ன இல்லை பெட்ரோல் மாதிரி அப்படி ஆயிடும். புரியுதுங்களா? அப்போ உங்க அம்மா என்ன ராசி அதை பொறுத்தும் இருக்கும். பட் ஜென்ரலா விருச்சிகத்துக்கு நாலாம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு அப்படின்றது அம்மாவுக்கு உடல்நல கோரை கோளாறுகள் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தூக்கம் கெட்டு கொஞ்சம் உழைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இந்த நாலாம் பாவம் ராகுன்றது மெயினா என்ன பண்ணுவாரு அப்படின்னா டேக் டைவர்ஷன் அப்படின்றது போவார். இப்போ நம்ம ஒரு இடத்த போய் ரீச் ஆகணும், நம்ம டெஸ்டினி இப்போ ரெண்டு தெரு தள்ளி தள்ளியே இருக்கு, நான் கிட்ட போயிட்டேன், ஆனா அது என்ன ஆகுது அப்படின்னா அங்க எனக்கு வந்து நடுவுல ரோடு வேலை நடக்குது. அப்ப நான் பத்து தெரு சுத்தி அந்த இடத்த போய் நான் ரீச் ஆகணும். ஆனா என் டெஸ்டினி நான் அடைஞ்சே தீருவேன். ராகு வந்து அந்த வேலையை முடிக்காம தடங்கள் முடக்கம், அந்த வேலையை வந்து நடக்க விடாம அதெல்லாம் பண்ண மாட்டார். ஒரு அலைச்சலை கொடுத்து அந்த வேலையை நடக்கு நடத்தி கொடுத்துருவார். அதை தான் டேக் டைவர்ஷன் அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, கேது பத்தாம் பாவம். கேது பத்தாம் பாவம் அப்படின்றது தொழில் ஸ்தானத்துல கேது அப்படின்றது நிறைய பேருக்கு இந்த இன்டர்நேஷ்னல் கரன்சிஸ் கையாளக்கூடிய பாக்கியம், அதே மாதிரி வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம், போகக்கூடிய பாக்கியம் இதெல்லாம் கிடைக்கும். நம்ம உள்ளூர்ல கொஞ்சம் வேலை செய்யறாங்க அப்படின்னா தொழில சில பல சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வரும். பட் வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின் கொலாபரேஷன், இப்போ ஆஃபீஸ்ல ஒரு பெரிய சாஃப்ட்வேர் ஃபீல்டில் வேலை செய்றீங்க அப்படின்னா நீங்க ஃபாரின் போறதுக்கான பிராப்தம் உண்டு, இல்லை உங்க பிள்ளைங்களை ஃபாரின் அனுப்புறதுக்கான பிராப்தம் உண்டு. இப்படி நிறைய பிராப்தத்தை கேது பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக மொத்தம் விருச்சிகம் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா வெற்றியை நோக்கி அப்படின்னு தான் சொல்லணும். என்ன சூப்பரா இருக்கு அப்படின்னாலும் நம்ம பரிகாரம் அப்படின்றது ஒண்ணு சொல்லுவோம். பொதுவா விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நீங்க ஹனுமான கும்பிடுறது ஒரு உன்னதமான பலனை கொடுக்குங்க. ஏன்னா பொதுவா ஹனுமன் வழிபாடு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா தேக ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் ரெண்டுத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஹனுமன் வழிபாடு, வஜ்ரதேகம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மனம் வஜ்ரம் மாதிரி இருக்கும், வைரம் மாதிரி மின்னும், மனசும் ஆரோக்கியமா இருக்கும் ஹனுமன் வழிபாடுல. அப்ப நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஹனுமன் வழிபாடு, ஹனுமன் சாலிசா டெய்லி பாராயணம் பண்றது அப்படின்றது விருச்சிக ராசி அன்பர்கள் வாழ்க்கை ஃபுல்லும் செய்யறது உங்களுக்கு ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். வாழ்த்துக்கள்.